அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு வயக்ஷிஃபு ஸூஅ வயஜஅலுக்கும் குலஃபாஉல் அர்த். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, தொழுகையில நீங்க பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ் ஊர்ல இருந்து வெளியூருக்கு போகும்போது பள்ளியாசல்ல இருந்து தான் கிளம்புவாங்க. முதல்ல தொழுதுட்டு தான் கிளம்புவாங்க. இன்னைக்கு அதை செய்யறோமா நம்ம? ஒரு பயணங்கிறது அது நம்முடைய காரியம் போய் வெற்றியோடு வரணும். ரெண்டாவது போகக்கூடிய அந்த பாதை நம்முடைய வாகனங்கள் ஒழுங்கான முறையில என்ன செய்யணும், ஆபத்து இல்லாம போயிட்டு வரணும். இன்னைக்கு இப்ப சமீபத்துல உம்ராவுக்கு போனாங்க, தெலுங்கானால இருந்து ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட பத்து பஸ்ஸே தீ பிடிச்சி எரிஞ்சு போச்சு. பார்த்தோமா இல்லையா? போன மாசம் நடந்துச்சா இல்லையா? அங்க உம்ராவுக்கு போனவங்க, இந்தியாவில இருந்து போனவங்க, அந்த பஸ் முழுவதும் என்ன செய்யுச்சு, அதுல ஒரு ஆள் மட்டும் தப்பிச்சதாக சொல்றாங்க, ஒரு ஆள் மட்டும் உயிர் பிழைச்சதாக சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு கேட்ட துவா, யா அல்லாஹ் என்னைய தீ விபத்திலிருந்து என்னை காப்பாத்து, ஆக்சிடென்ட்ல இருந்து என்னை காப்பாத்து, தண்ணீரில் மூழ்கியில் இருந்து ஒபாத்தாவதிலிருந்து என்னை காப்பாத்து. ஒண்ணுக்கு ஒண்ணு மோதி சார்றதுதான் விபத்துங்கிறது, ஆக்சிடென்ட்ங்கிறது. அல்லாஹ் மின் அவுதுபிக்க மினல் ஹதுமி, விபத்தில் இருந்தும், வல் கர்கி தண்ணியில மூழ்கிறது, வல் ஹர்கி தீ விபத்துல போறதுல இருந்து அல்லாஹ் அந்த மாதிரி மரணத்திலிருந்து என்னை காப்பாத்துன்ற ரசூலுல்லாஹ் நமக்கு துவா செய்திருக்கிறார். துடிக்க துடிக்க உயிர் போறது. அப்போ பயணம் கிளம்பும் போதே ரசூலுல்லாஹ் நமக்கு ஒரு அழகான வழிமுறையை தந்தாங்க. தொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்களோ, எப்படி நடந்தாங்களோ, எந்த பாதையில நடந்தாங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடிய அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு வெளியூர்ல கிளம்பும் போது ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளியாசல இருந்து கிளம்புவாங்களாம். அதே மாதிரி ஊர்ல இருந்து நேர வெளியூர்ல இருந்து வந்தோடனே வீட்டுக்கு போக மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் எப்படி நேர பள்ளியாசல வந்து இறங்குவாங்க, அப்புறம் தான் பள்ளியாசல இருந்து தான் வீட்டுக்கு போவாங்க. இன்னைக்கு நம்ம ஹஜ்ஜிக்கு போனா மட்டும்தான் நேர பள்ளியாசல வந்து இறங்குறது. மத்த எல்லா நேரத்திலயும் வீட்டுக்கு தான் வந்து பண்டத்தோடு வந்து இறங்கிறது, லக்கேஜோடு வந்து. ஆக அந்த ஒரு அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லும் போது சொல்றான், நீ அல்லாட்ட ஏதாவது ஒரு ஹெல்ப் நீ எதிர்பார்க்கிறியா? அல்லாஹ் உனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நீ ஆசைப்படுறியா? வஸ்தைனு பிஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையின் மூலமாகவும் நீங்க அல்லாட்ட உதவி தேடலாம், தொழுகையின் மூலமாகவும் அல்லாட்ட உதவி தேடுங்கிற. அப்ப தொழுகையின் மூலமாக ரசூலுல்லாஹ் நமக்கு ஒரு அழகான ஒரு தொழுகை சொல்லி தந்தாங்க. நலவை தேடி தொழுகும் தொழுகை. இந்த காரியம் ஒரு பொண்ணு பாக்குறோம், இந்த பொண்ணு நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, அல்லது ஒரு இடம் வாங்க போறோம், இந்த இடம் நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, இந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையா, அல்லது ஒரு பிசினஸ் பண்ண போறோம், ஒருத்தர் ஒரு பார்ட்னரா ஒருத்தர் சேர்றாங்கிறான், இதோடு சரியாகுமா சரியாகாதா, முதல்ல இஸ்திகாரா, அதை நலவை தேடி தொழக்கூடிய ஒரு தொழுகைன்னு ஒண்ணு இருக்கு, இஸ்திகாரான்னு தொழுகை. அல்ல அந்த தொழுகையை தொழுத பிறகு நம்ம மனசு எதுல மேலோங்கி இருக்குதோ அந்த காரியத்தை நம்ம அல்லாமே நம்பிக்கை வச்சு தானே இறங்குறோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனுஷன் தூங்குறான், கெட்ட கனவு காண்றான். நபி உங்கள்கிட்ட ஒரு ஆள் வந்தார், யார் சூழல்ல அழுதுகிட்டே ஓடி வந்தார். நாயகமே, நான் ஒரு கனவு கண்டேன், என் தலை அப்படியே ஒரு பாறை வந்து என் தலையை அப்படி நொறுக்குது கனவுல, ஒரு பாறை உருண்டு வந்து என் தலை சுக்கு நூறா நொறுங்குற மாதிரி கனவு கண்டேன். பயந்துட்டார், தூக்கத்துல பயந்துட்டார். நீங்க எப்படி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, ஒரு கெட்ட கனவு கண்டால் கனவு உங்கள் தலைவிதியை மாத்தி விடாது. கனவுங்கிறது ரசூல்லா சொன்னாங்க, சைத்தான் வந்துட்டு நிறைய விளையாண்டு இருக்கானே அப்படின்னா. அப்ப சைத்தான் நம்மள்ட்ட சேட்டை பண்றது எப்படி தொழுகையோ, தொழுகையில இருந்த பிறகுதான் பாருங்க அதிகமாக தொழுகையின் மூலம் உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, யார் ரசூலுல்லாஹ் தொழுகை நேரத்துல எல்லாம் எனக்கு சைத்தான் வந்து கெடுத்துறான் நாயகமே, தொழுகும் போதெல்லாம் கெட்ட கெட்ட எண்ணங்களை கொண்டு வந்து தொழுகையினுடைய அந்த பக்தியை கெடுத்துறான் நாயகமே. அதான் ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன சொன்னாங்க, அந்த மாதிரி ஒரு கெட்ட உணர்வுகள் வந்தால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், தொழுகையிலிருந்தே ஒரு இடது பக்கமா துப்பி கொள்ளுங்கள், சைத்தான் அங்க துரத்தி விட்டுருங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ அல்லாவின் பக்கம் ஒரு மனிதன் அதிகமா நெருங்குற இடமே தொழுகை தான். இன்னைக்கு பாருங்க, ஒரு ஆள்கிட்ட காரியம் நடக்கிறோம்னா கால்லயே விழுந்துருவோம் நம்ம. ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆள் நீ மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்துருவோம் பாத்தீங்களா? வேற வழி இல்லைன்னா என்ன செய்வோம்? அப்படியாவது நம்ம நெத்திய கொண்டு போய் கீழே வச்சுட்டா சரி, அவன் காலில் விழுந்துட்டான் அவன், இதுக்கு மேல என்னப்பா செய்யறது அப்படின்னு. இந்த உலகத்திலே நெத்திய கொண்டு வைக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். ஜனாசா தொழுகையில கூட ருக்கு வைக்கப்படல, ஜனாசா தொழுகையில கூட சுஜூத் வைக்கப்படல, வெறும் நிலையோடு தக்பீர் கட்டி ஜனாசாவை தூக்கிறணும். ஏன்? சப்போஸ் சந்தூக்க வச்சு ஒரு மனுஷன் அங்க நெத்திய வச்சால் பாக்குற காபிர் என்ன சொல்லுவான், நம்மளும் குடிக்கிற மாதிரி இவங்களும் மனுஷனை தான் வணங்குறாங்கன்னு சொல்லிடுவாங்களா இல்லையா? இந்த மையத்துக்கு தான் வணங்குறாங்கன்னு தானே சொல்லிடுவாங்க. வெளி தோற்றம் நம்ம அல்லாஹூ அக்பர் தக்பீர் கட்டினாலும் வெளி காட்சி, வெளியில உள்ள தோற்றம் எதை காட்டுதான், அந்த சந்தூக்குக்கு முன்னால தானே நம்ம நெத்தி வச்சிருக்கோம். அதனாலதான் அந்த சாயல் கூட வரக்கூடாது என்பதற்காக துணியை கூட நமக்கு தொழுகையில் ஜனாசால அனுமதிக்கப்படலை, நெத்தியை வைக்க கூட நின்றுகிட்டே. அப்ப அந்த அளவுக்கு தொழுகை என்பது. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கெட்ட கனவு நீங்க காண்றீங்களா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி துப்பிட்டு இடது பக்கமா துப்பிட்டு திரும்பி படுத்துக்கங்க, அல்லது ரெண்டு ரக்காயத்து தொழுதுக்கங்க. இந்த ரெண்டு ரக்காயத்தை நீங்க தொழுதுட்டு படுத்துட்டீங்கன்னா அந்த கனவுனுடைய அந்த பயங்கரம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அப்ப அந்த தொழுகை நம்மளை காப்பாத்துன்னு தெரியுதா? நம் பயந்த கெட்ட கனவுக்கு பிறகு நாம் தொழக்கூடிய தொழுகை எதை காப்பாத்துன்னு தெரியுது? நம்முடைய கெட்ட கனவின் மூலம் சில பேருக்கு இந்த கனவுக்கு என்னங்க அசரத்து, இந்த கனவுக்கு என்ன, அந்த கனவு கிணஞ்சு என்ன ஆக போத, இதுல என்னால ஏதாவது அவனுக்கு இது மூலமாக ஏதாவது கெட்ட விஷயத்தை கேட்டு அதை சொல்லிட்டா உடனே நடந்து. நபிமார்களுக்கு அல்லாஹ் கனவுல மெசேஜ் கொடுப்பான், அதை சொல்லி ஆகணும். நம்ம கனவை சொல்லி ஆகணுங்கிறது நல்லதா இருந்தா நடந்துட்டு போதுமே, நல்ல கனவா இருந்தா சொல்ல வேண்டியதுதான். ஆக எதுக்கு சொல்றோம்னா, தொழுகை என்பது அனசர் அலி அல்லாஹ் ஒரு காலத்துல பிற்காலத்துல மதீனாவில இருந்தவங்க உலகம் உள்ள சஹாபாக்கள் போகும்பொழுது அனசர் அலி அல்லாஹ் பசராவுக்கு போயிட்டாங்க. ஈராக்கிலே பசரா மாநிலத்துல போய் செட்டில் ஆயிட்டாங்க. சஹாபாக்கள் உலகம் உள்ள போன போன மாதிரி நிறைய நிலங்கள் அவங்களுக்கு இருந்தது. ஒரு நாள் விவசாயி ஒருவர் அவருடைய நிலத்துல வேலை பார்க்கக்கூடிய குத்தகை எடுத்திருப்பார்ல, அந்த விவசாயி சொன்னாரு, எஜமான் அவர்களே மழையே இல்லை இன்னைக்கு, இல்ல மோட்டர் வந்திருக்கு, எல்லாமே கிணறு தோன்றதுல இன்னைக்குல இருக்கு, ஏகப்பட்ட நிலங்கள். ஒரு வருஷத்துல எல்லா பேர்த்த தோட்டமும் ஒரு தடவை பழுத்தா ரசூல்லா துவாவுனால அனசரில்லான்னு தோட்டத்துக்கு ரெண்டு தடவை பழுக்கும். எல்லாத்துக்கும் வருஷத்துல ஒரு தடவைனா இவங்களுக்கு ஆறு மாசத்துல ஒரு தடவை பழுக்கும். அனசர் அலி இல்லான்ட்டு வந்து தோட்டத்துல தண்ணி இல்லை, மழை இல்லைன்னு மழை வந்தா இன்னைக்கு மழையே நம்பி இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு காவேரி நதியே நதி நம்பி, தாமிரபரணியே நம்பி எத்தனை பேர் விவசாயம் பண்றவங்க இருக்கத்தானே செய்யறாங்க, இயற்கையான நதியை நம்பி, மழையை நம்பி. அப்ப அப்படி இருக்கும்போது அனசர் இல்லாம மழை இல்லைன்னா என்ன செய்யறது? முசல்லாத்தி கொண்டு தோட்டத்துல வந்து தொழுதாங்க. தொழுதுட்டு சொன்னாங்க, இப்ப பார் உடனே ஏதாவது மாற்றம் தெரியுது, காட்சியை தெரியுதா? ஒண்ணுமே இல்லை. ரெண்டாவது தொழுதான். ரெண்டாவது தொழுதுட்டு இப்ப பாரு ஏதாவது தெரியுதா? ஆமா தெரியுது, மேகங்கள் பறவைகள் ரெக்கையை போல பறந்து வருகிறது. எப்படி பாருங்க அந்த தொழுகைக்கு உண்டான பவரை பத்தீங்களா? அப்புறம் மழை பெஞ்சது பாருங்க, கண்டா குதிரை எடுத்துட்டு போய் சொன்னாங்களே, அந்த மழை எங்க வரைக்கும் பெய்யிருப்பாங்க, எங்க வரைக்கும் மழை பெய்யுதுன்னு போய் பார்க்க சொன்னா அது இயற்கை மழை இல்லை, அது செயற்கையாக அல்லாஹ்வுடைய ரசூலுடைய துவாவை பெற்ற அனஸ் ரலியல்லாஹுடைய தொழுகையின் துவாவினால் கிடைத்த செயற்கையாக அவர்களுக்கு மட்டுமே பெய்த மழை, அவர்கள் தோட்டத்தில் மட்டுமே. அதை தாண்டி ஒரு அடி கூட என்ன செய்யல, அந்த மழை பெய்யல. பாருங்க, அன்னைக்கு அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு பெரிய ஆயுதமே என்னதான், நமக்கு தொழுகை தான். இந்த பயான ஆரம்பிக்கும் போது நான் ஒரு ஆயத்தை சொல்லி ஆரம்பிச்சேன். அல்லாஹ் அந்த ஆயத்துல கேட்கிறான், அமை யுஜீபுல் முல்தர்ர இதா தாவு வயக்ஷிஃபு சுவ. நீ சிக்கலில் இருக்கக்கூடிய நேரத்தில், நீ ஆபத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில், நீ கதறி கதறி கெஞ்சி கேட்கக்கூடிய நேரத்தில் உன் துக்கத்தை நீக்கி உன் கேட்ட கேள்விக்கு பதில் தரக்கூடியவர் யார்? கேள், அல்லாஹ் கேள்வி கேட்கிறா, யார்? நம்மளை சொல்ல சொல்றான், நீ தான் ஆண்டவா, நீ தான், நீ தான். முதல்ல ஒரு ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில போறா இருந்தா முதல்ல ரூபா கட்டின பிறகு தான் அட்மிஷனே தருவாங்க. பாத்திருக்கீங்களா? முதல்ல அட்மிஷன் போடுங்க. முதல்ல நமக்கு அல்லாஹ் முதல்ல துவாவை தான் அட்மிஷனுங்க. இது எதை தான் அட்மிஷன் போட சொல்றான் அல்ல, முதல்ல துவா. இவங்க முதல்ல அஞ்சு லட்ச ரூபா மேல கேட்டுங்க, அப்பதான் அங்க ஆபரேஷன் தியேட்டருக்கு ஒரு ரூபாய் தருவாங்க. முதல்ல ரூபாய் கேட்டுங்க. இந்த ஆயத்துக்கு தப்சீர்ல ஒரு நிம்ம ஒரு சம்பவம் ஒண்ணு எழுதியிருப்பாங்க.
எல்லா தப்சீர்லயும் எழுதியிருப்பாங்க, வரலாற்று வரலாற்று நூல்லையும் எழுதியிருப்பாங்க. ஈராக்குல ஒரு கோவேரி கழுதையில லோடு அடிக்கக்கூடிய ஒரு மனிதர் இருந்தார். இன்னைக்கு நிறைய லோடு ஆட்டா ஒரு லோடு அடிக்கக்கூடிய லாரிகள்லாம் வந்துருச்சு. லோடு அந்த நேரத்துல ஒரு நம்பிக்கையான ஆள், மக்களுடைய சரக்குகளை பிசினஸ் சரக்கு ஏற்றி விட்டா சரக்கை கொண்டு ஒப்படைச்சிருவார். ஈராக்கு ஒரு கூஃபா நகரில ஒரு லோடு அடிக்கக்கூடியவர் ஒரு கோவேரி கழுதையில லோடு ஏற்றி கொண்டு ஆஹ் இதுக்கு சாமானை கொண்டு இறக்கி கொடுப்பார். நம்பிக்கையான ஆள், தனியா தான் போவார். ஒரு நாள் அவர் தனியாக போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கூஃபா நகர்ல ஒருத்தன் வழியில நிக்கிறான். அப்படின்னு சொன்னா, நான் ஒரு கஷ்டப்பட்டவன், என்கிட்ட பணம் இருந்தா நானும் ஒரு உங்களை மாதிரி ஒரு வாகனத்துல உங்க கூட ஜோடியா வந்துருவேன். ஆனா என்கிட்ட இருக்கிறது ஒரு தங்க காசு தான் இருக்கு, நீங்க எங்க உங்க கூட ஒரு லிப்ட் தாங்களே எனக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், குச்சி ஒரு பத்து ரூபா தந்தா ஏத்தி கொண்டு விடுறான் இல்லைங்க சில நேரத்துல ஒரு ஆட்டால சேர் ஆட்டால. அதே மாதிரி நான் ஒரு ஒரு தங்க காசு வச்சிருக்கேன், இவன் கொஞ்சம் லிப்ட் தாங்கள உங்க கூட வர்றேன்னா. யாரும் இன்னைக்கு நிறைய பேருக்கு லிப்ட் எல்லாம் கொடுக்க கூடாது, பார்த்து யோசிச்சா கொடுக்க வேண்டியிருக்கு. அவசரப்பட்டு சரி மனிதாபிமானத்தோடு ஏத்திட்டார். ஏத்திக்கு போகும்போது ஊர் தாண்டி அவுட்ரு பகுதி வருமா இல்லையா, பில்டிங் கட்டிடங்கள் எல்லாம் போய் முடிஞ்சவன அவுட்ரு வருமா இல்லையா? அவுட்ரு வரும்போது ஒரு இடத்துல பாதை ரெண்டா பிரி, ரோடு ரெண்டா பிரியுது. அப்ப அந்த மனுஷன் கேட்கறான், அவன் ஒரு திருட்டு பையன், வழிப்பறி கொள்ளையன் அவன், எந்த வழியா போக போறீங்க அப்படின்னு கேக்குறான். அப்ப அவர் சொன்னாரு, இந்த பாதையெல்லாம் போக போறேன்னு. இல்ல இல்ல அந்த பாதையில போகாதீங்க, எந்த பாதையில போகுதுங்க. அவன் புதுசா ஒரு ரோட்டை சொல்றான், இந்த பாதையில போடுங்க, இங்கதான் போனா தான் நிறைய தண்ணி எல்லாம் இருக்கு, உங்க செழிப்பா இருக்கும், உங்க வாகனத்தைகளுக்கெல்லாம் புல்லு மேயும் வசதியா இருக்கும். எங்க நான் அதான் போனதே இல்லைங்க, இது நான் அதிகமா பழக்கப்பட்ட பாதைங்க. இல்ல நான் அதிகமா போயிருக்கேன் அந்த வழியில. அது ஒரு ஒற்றையடி பாதை, அதுக்கு பிறகு ஒரு ஊரே கிடையாது. அதுவே எங்க போய் முடியும்னு சொன்னா ஆள் நடமாட்டம் இல்லாத, அதுதான் அவனுடைய கேங், அவன் கொலை செய்யக்கூடிய கொலை கொலை செய்து செய்து போட்டிருக்கக்கூடிய ஒரு இடம் அந்த இடம் தான். சரி இவன் சொல்றானேன்னு சொல்லி அந்த ஏரியா வழியா வண்டியை விட்டான். போ போ போய் பார்த்தா போன நாட்டை அடிக்குது, செத்த போன நாட்டை அடிக்குதே தவிர மனுஷன் நடமாட்டமே இல்லை. இப்போ ஒரு ஊர் வழியா வண்டி போகும்போது அந்த பில்டிங் ஊர் மக்கள் தெரியுமே, அங்கங்க நிறுத்தி சாயா குடிச்சிட்டு போறோமா இல்லையா? என்னடா இது போன நாட்டை அடிக்குது, மனுஷனே இல்லையே, ஒரு ஹெல்ப்புக்கு கூப்பிட்டா கூட ஆள் இல்லையேன்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஊரே வந்து முடியுது. அதுக்கு பிறகு பாதை இல்லைன்னு சொல்லுவோம்ல, முடிஞ்சு போகுது, வழியே கிடையாது. அவன் பார்த்தா அவன் உடனே இறங்கிட்டான், கத்தியை காட்டிட்டு உன்னைய கொல்ல போறேன். அப்ப அவர் சொன்னாரு, என் ஜாமான புள்ள எடுத்துக்கோ, என் வாகன கோவேரி கழுது என்ன உயிரை விட்டுரு, நான் கொன்னுட்டு தான் நான் இதை எடுப்பேன், மூத்தாக விட மாட்டேன். இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு முந்தி உன்னைய கொன்னாலே தவிர, அவன் என்ன சொன்னா, எனக்கு முந்தி இஸ்ராயல் வந்து உன்னை கொன்னுட்டாலே தவிர நீ என்னை விட்டு தப்பிக்க முடியாது அப்படின்னவன ஒரு ரெண்டரை கயத்து தொழுறதுக்கு அனுமதித்தான். அவன் சிரிச்சான், இங்க கிடக்குறான் பாரு, செத்து கிடக்குறான் பாரு, இவ்வளவு பேரு உன்ன மாதிரி தொழுவ பெர்மிஷன் கேட்டவன் தான். இவனுடைய தொழுகைகள்லாம் எந்த பயனையும் இவனுக்கு அடிக்கல, கடைசியில அவனை க்ளோஸ் பண்ணிட்டானா. அதுல இன்னும் இந்த ஊத்துல இன்னும் ஒரு ஆளு தொழுவுக்கு அப்படின்னு, சீக்கிரம் சீக்கிரம் அஜில் அஜில் இப்ப வேகமா தொழுவே அப்படின்னா.
அடுத்த நிமிஷம் நம்ம இறந்து போக போறோம். எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்க முடியுமா? எந்த பொந்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? ஒரு இறைநேசருங்க, சாதாரண நாளில ஒரு இறைநேசர் தக்பீர் கேட்டு திரும்ப சூரத்துல் பாத்தியா ஓதுறாங்க. சூரத்துல் பாத்தியா ஓதுற பிறகு அடுத்த சூரா வர மாட்டுக்கு அவர் நா நாக்கு உளருது. ஏன்னா அடுத்து அவர் ஒரு பதற்றத்துல நிக்கிறார். அல்லாஹ் காப்பாத்தணும்னு நினைச்சா சில நேரத்துல நமக்கே தெரியாத சில வார்த்தைகள் எல்லாம் சில திக்ருகள் எல்லாம் வாயில அல்லாஹ் சொல்ல வச்சிருவோம். திடீர்னு அவர் வாயில ஒரு quran ஆயத்து வந்து தம்மை யுஜீபுல் முல்தர இதா தாஹு வயக்ஷிஃபு சுவ வயஜஅலுக்கும் குலஃபா அல் இலாஹும் அல்லாஹ். யார் அல்லாஹ் ஆபத்திலே கஷ்டத்திலேயும் சிக்கலிலேயும் நிர்பந்தத்தில் மாட்டிக்கொண்டவர் அல்லாஹ் அழைக்கும் பொழுது பதில் கொடுப்பது யார்? அல்லாஹ் அதுக்கு உண்டான ஆளை ஏற்பாடு பண்ணி விடுவான். அல்லாஹ் ஒரு வேற அல்லாஹ் இருக்கானா சொல் அப்படின்னு அல்லாஹ் கேட்க அந்த ஆயத்து வாயில வந்துருச்சு. நல்ல விளங்குங்க, quran ல ஒவ்வொரு ஆயத்துகளுக்கும் அல்லாஹ் ஒரு மலக்க வச்சிருக்கான். நம்ம என்னென்ன ஆயத்து ஓதுறோமோ நமக்கு எப்படி காவல் அல்லாஹ் போட்டிருக்கானோ, நம்ம தூங்கும் போது வானவர் இருப்பார், நமக்கு பாம்பு வந்தாலும் அவர் தட்டி விட்டுருவார். நமக்கு மரணம் இருக்குன்னா மட்டும்தான் அவரு எஞ்சி போவாரே தவிர இல்லைன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் லகு முஅக்கிபாத் அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான், மனிதனுக்கு நம் பாதுகாப்பு போட்டிருக்கோங்கிறான் அல்லாஹ். இல்லைன்னா உலகத்துல எல்லாமே நிர்வாகம் பண்ண ஆரம்பிச்சிரும். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கு நமக்கு. பாருங்க, அந்த சமயத்துல அவர் வேகமா சத்தம் போட்டார். தீன் பாக்குறாரு, ஒரு வானவர் அந்த மலை பாதையில ஒரு குதிரையில வந்து ஒரு ஈட்டி எத்திக்கு மேல எரிஞ்சார். பின்னாலோடு வந்து அவன் குப்புற விழுந்து முகம் குப்புற விழுந்து இறந்துட்டான். உடனே அந்த மனிதர் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்து சுஜூது செய்தார். சுஜூது செய்து நீங்க யார் வந்து கேட்டார். நீ ஓதனே இல்ல அம்மை யுஜீபு நூல் தர்ற அந்த ஆயத்தோடு சாட்டப்பட்ட வானவர் நான் தான். அப்போ இந்த வசனங்களை நாம் அல்லாட்ட ஆபத்தில் ஓதும் போது இப்படி ஓதக்கூடியவங்களுக்கு உண்மையிலே உல உல தூய்மையோடு அல்லாஹ்வுடைய தொடர்புல இருந்தா அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்டவர் அவர். அப்ப அல்லாஹ் வந்து கீழே இறங்க போறது கிடையாது. திருப்பரங்குன்றத்துல கலவரம் நடக்குது, முதலமைச்சர் வந்து நிக்கிறாரு, அங்க கலெக்டர் வந்து நிக்கிறார். முதலமைச்சருடைய ஆர்டர் பேர்ல யார் நிக்கிறா? கலெக்டர் தானங்க அங்க வந்து இவன் பாட்டி போய் போட்டிருக்காரு. அப்ப அது மாதிரி அல்லாஹ்வுடைய நிர்வாகத்துல வானவர் வந்து என்ன செய்தார் அவனுக்கு பாருங்க, ஓ உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒலா பாசாலி ஆபத்து இல்லை எஞ்சி போன்னு சொன்னாங்க. எதுக்கு சொல்றேன்னா, ரெண்டு ரக்காயத்து தொழுதாரு பாருங்க. அந்த தொழுகை எத்தனை பேர் தொழுது இருக்கிறாங்க, தொழுதவங்க புணமெல்லாம் அங்க கிடக்குது. ஆனால் அந்த தொழுகையும் இந்த தொழுகைக்கும் வித்தியாசம் இருக்குதா இல்லையா? அப்ப எல்லா தொழுகையும் ஒரே மாதிரி இல்ல. ஆப்கானிஸ்தானில் அதிபராக இருந்து ஞானத்தால் ஈர்க்கப்பட்டு ஆன்மீகவாதியாக போன இப்ராஹிம் அதிகம் ராமத்துல்லா அலைஹி ஒரு நாள் கப்பல்ல ஏற போனாங்க. துட்டு கேட்டாங்க. துறவிகள்ட்ட எங்க துட்டு? கடல் கலையில ரெண்டு காய் தொழுதுட்டு மண்ணள்ளி கையில கொடுத்தாங்களா, அவனுக்கு தங்க காசா இருந்தது, ஏத்திட்டான் கப்பல்ல. அல்லாவிட்ட நம்ம நெருக்கமா இருந்து நாம் தொழுதால் மண்ணும் பொன்னாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் போர் அன்று நைட் எங்கே இருந்தார்கள்? தொழுகையில் தானே இருந்தார்கள். தன்னுடைய சிவப்பு கூடாரத்திலே சுஜூதிலிருந்து தொழுகையில தானே இருந்தார்கள். அப்போ தொழுகை என்பது உலகத ரசருக்கும் அல்லாஹ் பத்ரின், அல்லாஹ் உங்களுக்கு மகத்தான உதவி செய்தான் அப்படின்னா அல்லாட்ட நம்ம கேட்டா தான் உதவி செய்வான். தப்சீர் ரூஹுல் பயான்ல எழுதியிருப்பாரு, ஒரு செய்தி எழுதியிருப்பாரு. ஒரு கிறிஸ்துவரா இருந்து இஸ்லாத்தை தெளிந்த ஒரு மனிதர் சொல்லுவார், நாங்கள் முஸ்லிம்கள் ரோமானியத்தை வெல்வதற்காக, இத்தாலியை வெல்வதற்காக வந்தார்கள். ஒரு கிறிஸ்துவரா இருந்து இஸ்லாத்தை தழுவிய ஒரு முஸ்லீமான ஒரு கிறிஸ்துவர் அந்த செய்தியை நமக்கு தெரிய தெரியப்படுத்துறார். நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முந்தி ரோமானியத்தை வெல்வதற்காக முஸ்லீம்கள் வந்தார்கள். எங்களுக்கும் அவங்கள சண்டையில நாங்க ஒரு பத்து முஸ்லீம்களை கைதியாக பிடிச்சோம். நாங்க செக்யூரிட்டி எல்லாம் போட்டு பாதுகாப்பு போட்டு விலங்கு போட்டு பத்து பேரையும் வச்சிருந்தோம். அதுல ஒரு ஆள் நான் பார்வையிட வந்தேன், தொழுதுகிட்டு இருக்காரு அவர் சுபு விலங்கு போட்டவர் கையெல்லாம் விலங்கு அவுத்து விடப்பட்டு தொழுகைக்கு யார் இவருக்கு விலங்கு அவுத்து விட்டது அப்படின்னு நான் கேட்டேன். இல்ல, அவர் தொழுறதுக்கு அனுமதி கேட்டாரு. தொழுக அனுமதி கொடுத்தா ஒரு தங்க காசு தரதா என்கிட்ட சொன்னாரு. தந்தாரு. தங்க காசு கையில வச்சிருந்தாரா? இல்ல. எப்படி தந்தாரு? தொழுதாரு. தொழு முடிச்சு பூமியை ஒரு தட்டு தட்டினாரு, ஒரு தங்க காசு வந்துச்சு கையில தந்தார். அப்படியா, சரி நாளைக்கு நான் வர்றேன் அப்படின்ட்டு என்ன செய்தார்? ரெண்டாவது லுகர் டயத்துக்கு போனார். போய் சொன்னாரு, அந்த இஸ்லாமிய கைதி என்னை இவரை பார்த்த உடனே நான் தொழுவட்டா உங்களுக்கு ஒரு காசு தங்க காசு தரேன், ஒண்ணு இல்ல ரெண்டு தரணும் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே சரின்னு சொல்லிட்டு லுகரை தொழுதுட்டு ரெண்டு பூமியை தட்டினாரு. தொழுதுட்டு ரெண்டு தங்க காசு கிடைச்சிது. அசருக்கு போனேன், என்கிட்ட பெர்மிஷன் கேட்டாரு. நான் அசர் தொழ போறேன், ரெண்டு தங்க காசு தர்றேன். ரெண்டு இல்ல அஞ்சு வேணும் எனக்கு. எத்தனை தங்க காசு வேணும்? அஞ்சு. பரவாயில்ல அஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டாவது மகரிப் வந்துருச்சு. அப்ப இவங்க சொன்னவன நான் என்ன செய்த அப்புறம் போனேன், தொழுவட்டா அப்படின்னு கேட்டார். நான் நீங்க கேட்கிற காசை தரேன், பத்து வேணும் எனக்கு. சரி, பார்த்த உடனே அரண்டு போயிட்டார். அவரே சொன்னாரு, நான் உங்களை ஊருக்கே அனுப்பிடுறேன். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் சாதாரண இருப்பாங்களா? ஒரு ஆன்மீகவாதிகள் தான் இந்த மாதிரி செய்ய முடியும்னு சொல்லிட்டு, ஏன்னா நீங்க இங்க இருக்க போறீங்களா ஊருக்கு போக போறீங்களா? ஊருக்கே போறேன். அவருக்கு விடுதலை கொடுத்த உடனே அந்த ஆன்மீகவாதி துவா செய்தாங்க, அல்லாஹ் உங்களை மூத்தாக்கட்டும், இஸ்லாத்தின் மீது அல்லாஹ் உங்களை மூத்தாக்கட்டும் சொல்லி அந்த மனிதர் துவா செய்தார். அதற்கு பிறகுதான் நான் இஸ்லாத்துக்கு வந்தேன். என்னுடைய ஆட்களை கூட அனுப்பி வச்சு கையில ஒரு பேப்பரையும் கொடுத்து மையையும் கொடுத்து இந்த ஊர்ல இருந்து அவர் ஊருக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட நாலு நாள் ஆகும். அவரை கொண்டு விட்டுட்டு அவர்கிட்ட லெட்டர் வாங்கிட்டு வாங்க, உயிர் பத்திர பத்திரமா போய் சேர்ந்தங்கிறதுக்கு கேரண்டியா வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார். போனவங்க அஞ்சாறு நாளே திரும்ப வந்துட்டாங்க. உடனே இவர் சொல்றாரு, எனக்கு சந்தேகம் போச்சு, கொலை பண்ணிட்டாங்களோ. ஏன்னா இவர் போயிட்டு திரும்பி வரணும்னா போக நாலு நாள் ஆகும், வர நாலு நாள் ஆகும். ஆனா அஞ்சாறு நாளே இவங்க திரும்ப வந்ததை பார்த்து என்னங்க எப்படி இல்ல, இங்க இருந்து கிளம்பு ஒரு மணி நேரத்துல அவர் ஊர்ல போய் நின்னுட்டார். ரசூலுல்லாஹ் ஒரு செகண்ட்ல எப்படி விண்ணுலக பயணம் போயிட்டு வந்தாங்களா இல்லையாங்க? சுலைமான் நபி ஒரு செகண்ட்ல எங்கேயாவது வெளிநாட்டுல போய் நிப்பாங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுறானா இல்லையா? அதே மாதிரி அங்கிருந்து நாங்க வர்றதுக்கு நாலு நாள் ஆச்சு, இங்க இருந்து ஒரு செகண்ட்ல அவர் ஊருக்கு அவர் போயிட்டாரு. எவ்வளவு பெரிய ஆட்கள் பாருங்க. தன்னுடைய தொழுகையினுடைய வலிமையின் மூலமாக இஸ்லாத்தை ஈர்த்தவர்கள் எல்லாம் எத்தனை பேர்கள் இருக்கிறார். ஒரு நாள் அல்லாமா சுரேஜ் ரஹமத்துல்லாஹி அலை ஜும்மா தொழ வந்தாங்க. ஜும்மா தொழ வரும்போது ஒரு கடையில பொரிச்ச மீன் ரெண்டு அழகா பொரிச்சு வச்சிருந்தாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டுக்கிட்டே தொழ வந்தாங்க. துட்டு இல்ல போல தெரியுது.
நம்ம ஒரு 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 நல்ல பண்டத்தை பார்த்தா நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும் தானே. பிள்ளைகள் உள்ளவங்க அந்த ஆசை போடுவாங்களா இல்லையாங்க? நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும்னு பொரிச்ச மீன் அழகான பொரிச்சு வச்சிருக்கான். சுரேஜி அல்லாம சுரேஜி சொல்லுவாங்க, நான் ஜும்மாத்துல போனேன், பொரிச்ச மீனை பார்த்தவொடனே அப்படியே ஆசை, பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும் ஆசை. நான் யார்ட்டையும் சொல்லவும் இல்லை. தொழுதுட்டு வீட்டுக்குள்ள வர்றேன், ஒரு ஆள் கதவு தட்டுறார். அபுல் ஹாரிஸ், கையில தலையில ஒரு பாத்திரம் இருக்கு. என்னன்னு உள்ள வந்து பார்த்தா உள்ள மீன் இருக்கு, நிறைய பேரித்தம்பழம் இருக்குது, சாப்பிட்ட பிறகு சாப்பிடக்கூடிய நிறைய ஃப்ரூட்ஸுகள் இருக்குது, சாப்பிட்ட பிறகு சில பழங்கள் சாப்பிடுவாங்களா இல்லையா, அந்த ஃப்ரூட்ஸுகள் இருக்குது, சைடிஸ்கள் இருக்குது, சாப்பிடுங்க. பாருங்க, தொழுகும் நம்ம அந்த தொழுகைக்கு போகக்கூடிய நேரத்தை தொழுகையில எவ்வளவு உயிர் இருந்தா, அதான் ரசூலுல்லாஹ் ஒரு hadees ல சொன்னாங்க, என் அடியான் என்னை நினைத்தால், என் நினைப்பது மூலமாக அவனுக்கு என்கிட்ட துவா கேட்க கூட அவனுக்கு நேரம் இல்லாவிட்டால் அவன் கேட்காதெல்லாம் நான் கொடுப்பேன், கேட்காட்டாலும் மீனைத்தான் கேட்கவே இல்லை. என் பிள்ளைக்கு மீன் திங்க ஆசையா இருக்குன்னு அல்லாட்ட கேட்கவே இல்லை. தொழுக போறோமா இல்லையா? யாபி ரஹ்மத்துல்லாஹி தன் கிதாப்ல எழுதுவாங்க, ஈராக்கிலே பஸ்ராவிலே ஒரு பெரிய தவசீலர் இருந்தார். அவங்க ஒரு நாள் அவங்க வந்து காட்டுல போய் விறகு கட்டு வாங்கி அந்த விறகு கட்டை சந்தையில வித்துட்டு அதுல சம்பாதிக்கிறாள். ஒரு நாள் எல்லாத்தையும் தூக்கிட்டு கோடாரி எல்லாம் தூக்கிட்டு காட்டுக்கு போகும்போது பாங்கு சொல்லிட்டான். சரி, பாங்கு சொல்லிட்டாங்களே, நம்ம தொழுதுட்டு போய்க்கலாம், சந்தைக்கு போய்க்கலாம்னு சொல்லிட்டு தொலை போயிட்டான். தொலை போற வழியில ஒரு ஒரு பரிசு கிடக்கு, ஒரு பணப்பை கிடக்கு. அதுல மேல எழு கவர்ல எழுதி இருக்கு, இதுல நூறு தங்க காசு இருக்கு. நம்ம ஆள் விடுவானா? பாங்கு சொல்ற நேரத்துல அது போய் போய் பிறகு தொழுதுக்கலாம், முதல்ல இதை இதை எடுத்து அந்த காசு என்னும்ல பார்ப்போம். இதுல நூறு தங்க காசு இருக்கிறது என்று எழுதியிருந்தது. நம்ம தொழு வைப்போம், நூறு தங்க காசை நமக்கு யாரு முதல்ல கீழே கிடக்கிற காசு எடுக்கவே கூடாது இஸ்லாமிய சட்டப்படி. அது நிறைய சட்டங்கள்லாம் இருக்கு. அதுல தொலை போயிட்டாங்க. தொலை போயிட்டு வந்துட்டாங்க. வந்து சந்தைக்கு போய் விறகு கட்டை வாங்கி தலையில வச்சு இது வீட்டுல வந்து விறகு கட்டை விரிச்சா அதுல ஒரு பரிசு இருக்கு. அல்ல எப்படி கொடுத்தான் பாருங்க. இவர் அந்த காசை எடுக்கல. அப்பதான் ஆண்டவனே நீ என்னைய ம மறக்கலையே ஆண்டவனே, நான் உன்னைய மறக்காதனால என்னைய நீ மறக்கலையே ஆண்டவனேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சொல்லிட்டு சொன்னாங்களாம், நீங்கள் உங்க நப்சுக்கு மாற்றமாக நடந்தால், அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தால் அல்லாஹ்வுடைய நிறைய உபகாரத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள் என்று சொல்லுவாங்க. இஸ்லாமிய வரலாறுல தொழுகையின் மூலமாக ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு தூக்கல போட்டாங்க. ரசூலுல்லாஹ் உளவுப்படை ஒரு பத்து பேர் அனுப்பி வச்சாங்க. அதுல ஒரு பத்து பேர் கொண்ட உளவுப்படை எதிரிகள் கையில மாட்டிக்கிட்டாங்க. சில பேர்கள் மலையிலேயே கம்பு எய்து கொன்னார்கள், சில பேர்கள் தூக்கு போட்டாங்க. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு தூக்கு போடும்போது எதிரிகள்ட்ட சொன்னாங்க, நான் நாலரை கைது தொழுவதற்கு அனுமதித்தாங்க, தொழுவதற்கு அனுமதித்தாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உலகத்திலேயே முதல் முதலில் கழுத்துல தூக்கு மாற்றத்துக்கு முந்தி தொழுவக்கூடிய ஒரு வளமையை முதல்ல ஆரம்பித்து வைத்த ஒரு நாயகர் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு. உலகத்தில யாரெல்லாம் அதுக்கு பின்னால தொழுதாங்களோ அந்த நன்மையில் ஒரு ஷேர் யாருக்கு போய் சேரும்? முதல்ல தூக்கு போடும்போது இறந்து தொழுந்த தொழுதாங்கல்ல, அந்த நன்மை போய் சேரும். தூக்கு போட்டு முடிச்சிட்டு சும்மா தூக்கு போட அவர் தொழுதாங்க பாருங்க. தொழுத பிறகு ஒரு துவா கேட்டாங்க பாருங்க. என்னைக்குமே தொழுத பிறகு கேட்கிற துவாவுக்கு தான் பவர் கூட. என்ன கேட்ட, ஆண்டவனே நான் காட்டுல இறந்தா என்ன, எங்க ஊர்ல இறந்தா என்ன, எங்க ஊர் கபர்ஸ்தான்ல அடக்கப்பட்டா என்ன, காட்டுல அடக்கப்பட்டா என்ன, என்னுடைய இதை எந்த மண்ணு தின்னா என்ன, எந்த கால காட்டுல கிடக்கிற மிருகம் தின்னா என்ன, என் ஜனாசா அல்லாவுக்கா வெட்டப்படுது. எங்க அடக்குனா நான் என்ன, எந்த இடத்துல இறந்தாலும் யாருக்கா இறக்கப்பட, ரசூலுல்லாவுக்கா அல்லாவுக்கா வெட்டப்பட போறேன். அல்லாஹ் நாடினால் என்னுடைய ஒவ்வொரு உறுப்பிலும் அல்லாஹ் பரக்கத்து செய்வான், என் உடம்பே பரக்கத்து செய்வான்னு சொல்லிட்டு யாரெல்லாம் அநியாயமா கொல்றானோ அவனையெல்லாம் யாரெல்லாம் அவனையெல்லாம் எண்ணிக்கோ, நீ கணக்கெடுத்துக்கொள். வக்துல்ஹும் பததா, பீஸ் பீஸா ஆக்கிறவங்களை தொழுதுட்டு கேட்ட துவா. அவங்க எவன்லாம் கூட்டணி தூக்கு போட்டானோ ஒருத்தன் கூட அதுக்கு ஒரு நல்ல சாவை எவனுக்குமே வரல. அதுக்கு பிறகு இவர்களை உடைய பாடிய நாற்பது நாள் வெயில தொங்க போட்டிருந்தான். கருவாடா இருக்கணுமா இல்லையாங்க? ஆனா அப்படியே ஏசியில வச்ச மாதிரியே ஃப்ரெஷ் பாடியா இருந்தது. அந்த பாடியை யார் எடுத்துக்கொண்டு வரல அவர்களுக்கு சொர்க்கம் ரசூல்லா சொன்னாங்க. சுபைர் ரலியல்லாஹு இன்னொரு சஹாபி அந்த மரத்துல இருந்து எடுத்து வந்தாங்க. உள்ள இருந்து ரத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. கையை எடுத்தா ரத்தம் வருதுங்க. எத்தனை நாள் கழிச்சு? நாற்பது நாள் ஒரு மீனை தூக்கி போடுங்க, ஒரு வெயில்ல, நீங்க ஒரு ஜனாசத்துக்கு வெயில்ல போடுங்க பாருங்க, எவ்வளவு பெரிய அந்த கஸ்தூரி மனம் இருந்ததாம். கிபிலாவை நோக்கி தலையை எதிர் திசையில கயிறை இழுத்து கட்டி வச்சிருந்தான். தலை தானாக கிபிலாவை நோக்கி திரும்பியது. அந்த பாடியை சஹாபாக்கள் தூக்கிட்டு வரும்போது நாற்பது பேர்கள் போதையில் இருந்தவங்க இப்ப சுதாரித்து கொண்டு பின்னால துரத்தனா மாட்டின உடனே ஜனாசா கீழே வச்சாங்க. பூமி ரெண்டா பிளந்து முழுங்கிருச்சு. அல்லாவே அடக்கம் செய்தான் அந்த ஜனாசாவை. அந்த ஜனாசாவை அடக்கம் செய்தது யாருங்க? பலி உல் அருள். சஹாபாக்களுடைய அடக்கஸ்தல யார் எங்க அடக்கணும் வரலாறு உண்டு. குபையுல்லானுக்கு பூமியா விளங்க விழுங்கப்பட்டவர். பாருங்க, தொழுத பிறகு அவர்கள் கேட்ட துவா, அந்த துவாவில் அல்லாஹ் நாடினால் என் உறுப்பில், என்னுடைய பாடியில், என்னுடைய நாடி நரம்புகளில் அல்லாஹ் பரக்கத்தை செய்வேன்னு சொன்னாங்கல்ல. அல்லாஹ்வால் ஜனாசா அவருடைய நாற்பது நாளுக்கு பிறகு கூட அந்த ரத்தத்தில் கூட கஸ்தூரி, அதெல்லாம் சொர்க்கத்துலதான் அந்த மனம்லாம் இருக்கும்னாங்க. அப்படி ஒரு பாக்கியம் சஹாபா கிடைத்தது என்றால் அந்த தொழுகைக்குண்டான உயிர் தான். அதுதான் அல்லாஹ் நம்ம தொழுகை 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 நம்ம அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வர்றான். அப்படிப்பட்ட ஒரு தொழுகையை அல்லாஹ் நமக்கும் அந்த பவரான தொழுகை உள்ள பவரை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.